ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. Happy Karthigai. இன்னைக்கு கார்த்திகைக்கு ட்ரெடிஷ்னலா உப்படை வெள்ளடை பண்ணி காமிக்க போறேன். நான் வந்து ட்ரெடிஷ்னலா எங்க கிராமத்துல எங்க அம்மாலாம் பண்றா போல உப்படை வெள்ளடையெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. இப்போ உப்படைக்கு தேவையான சாமான்கள். பச்சரிசி தான் இதுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா நைவேத்தியம் பண்றதுனால புழுங்கல் அரிசி எடுத்துக்க மாட்டா. இந்த டம்ளரால 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துட்டு இருக்கேன். நீங்க எந்த சாப்பாட்டு அரிசியா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, உப்பு 1 டீஸ்பூன், தேங்காய் 4 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் 1 டீஸ்பூன், இஞ்சி 1 இன்ச், மிளகா வத்தல் 6, கருகப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். மிளகு வேணும்னா போட்டுக்கோங்க. மிளகு போட்டுட்டேன்னா வாசனையா இருக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, அரிசி. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு களைஞ்சிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா களைஞ்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ முழுகிற அளவுக்கு வார்ம் வாட்டர் ஊற்றிக்கிறேன். மிளகா வத்தலை இது மேலே போட்டுக்கிறேன். நல்லா ஊறிக்கும். 2 மணி நேரம் ஊறினா போதும். எதுக்கு வார்ம் வாட்டர் ஊற்றிக்கிறேன்னாக்க சீக்கிரம் அரைப்படும். கார்த்திகைக்கு அடுத்த ரெசிபி வெள்ளை அடை. வெள்ளை அடைக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் இந்த டம்ளரால மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன். 1 டம்ளர் கோதுமை மாவு, அரை டம்ளர் அரிசி மாவு, ஏலக்காய் 1 டீஸ்பூன், 3/4 டம்ளர் வெல்லம், 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய். இதான் தேவையான சாமான்கள். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு போட்டுக்கிறேன், அரிசி மாவு, ஏலக்காய் பொடி, வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சுன்ட்டு வடிகட்டி எடுத்துட்டு வரேன். கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றின்னு இருக்கேன். இதுக்கு வந்து பாகெல்லாம் கிடையாது. வெல்லம் கரையணும், வடிகட்டிக்கணும், அவ்வளோதான். வெல்லம் கரைஞ்சி எடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வடிகட்டிட்டு அந்த மாவுல ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்துக்கோங்க.
தேங்காய் 1 table spoon, 2 table spoon, 3 table spoon தேங்காய் போட்டுருக்கேன். இதை நல்லா கலந்துன்றேன். நீங்கள் பல்லு பல்லாக வேணாலும் நறுக்கி போட்டுக்கோங்க. வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். வெல்லம் கரைச்சிக்கும் போது தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவைப்பட்டுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை கலக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எனக்கு தண்ணி வேணும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். கட்டி இல்லாமல் கலரிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இன்னொரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். தோசை மாவு பதத்துக்கு வரணும். மொத்தம் 1 டம்ளர் தண்ணி ஊற்றின்னு இருக்கேன். இன்னொரு கால் டம்ளர் விட்டுருக்கேன். கரெக்டாக இருக்கு. தோசை மாவு பதத்துக்கு வந்துடுத்து. இன்னும் தண்ணி சேர்க்க வேண்டாம்.
மாவில் ஏதோ லம்ப்ஸ் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம தேங்காய் போட்டதுனால திப்பி திப்பியாக இருக்குது. Just don't worry.
ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் தோசை வார்த்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
கார்த்திகை வெள்ளை அடை ஆரம்பம்.
ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிக்க கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும்.
கல் காயட்டும், எல்லா பபுள்ஸும் எவாப்ரேட் ஆனும். அப்போ தான் கல் யூனிஃபார்மாக காஞ்சிருக்குன்னு கணக்கு.
கல் காஞ்செடுத்து வெள்ளை அடை ஆரம்பம். நான் நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். கேஸை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னாக்க அடிபாகம் செவந்து போயிடும். ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க. அப்படியே கலர் ஆல்சோ வெள்ளை அடை சூப்பராக வந்திருக்கு. மொறு மொறுன்னு இருக்கு. ஓரத்துலலாம் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி 2-3 வாட்டி திருப்பி திருப்பி விடுங்கோ. அப்படியே போலி மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். மாவை வந்து இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கோங்க.
கேஸை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. நெய் ஊற்றிக்கிறேன். நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்தது. வேணா ஓட்டை போட்டுக்கோங்க, நான் ஓட்டை போட்டுக்கல. வெள்ளாடை இருக்கும்போது எல்லா பக்கத்தையும் இந்த மாதிரி பண்ணிட்டு எடுங்கோ.
பியூட்டிஃபுல், லவ்லியாக வந்திருக்கு பாருங்க.
வெல்லம் வந்து நான் சொன்ன அளவுக்கே போட்டுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி போட வேண்டாம். ரொம்ப ஜாஸ்தி போட்டேன்னாக்க கிண்டி போயிடும், எடுக்கிறதுக்கு வராது.
திதிப்புக்கு ஆசைப்படாதீங்க.
திருப்பி போடுறேன். அப்படியே போலி மாதிரி இருக்கு. நல்லா மொறு மொறு மொறுன்னு ஓரத்துலலாம் வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். 2 மணி நேரம் நல்லா ஊறிடுத்து. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வரப்போகிறேன். மிளகு போட்டுக்கிறேன், உப்பு, பெருங்காயம், இஞ்சி. இதை வந்து ரொம்ப வழுமூன்னு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் லேசாக கொர கொரன்னு இருக்கட்டும். அடக்கினா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கார்த்திகைக்கு உப்படை ஆரம்பம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ karthikai adai வாக்க போகிறேன். உப்படை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க. மேலே இந்த மாதிரி லெவல் பண்ணினீங்கன்னா யூனிஃபார்மாக இருக்கும், ஈவனாக இருக்கும்.
ஈஸியாக எடுக்க வருது பாருங்க.
நல்லா வேகட்டும். அடை கொஞ்சம் வெந்தாதான் நல்லா இருக்கும். Gas medium.
4 ஓட்டை போட்டாச்சு இந்த வாட்டி.
மீடியமில் வச்சுட்டுருக்கேன் கேஸு. தானாகவே கிளம்பி வருது பாருங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போடுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும் போதும். ஓரத்தெல்லாம் இந்த மாதிரி அமுக்கி விடுங்க, அப்பதான் நல்லா வேகும். சூப்பராக மொறு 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 மொறுன்னு வந்திருக்கு. எவ்வளவு கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. இந்த மெஷர்மெண்ட் கண்டிப்பா போடுங்க, சூப்பரா வரும் அடை.
கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். கார்த்திகைக்கு வெள்ளை அடை, உப்படை ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. சூப்பரா வந்திருக்கு, போலி மாதிரி இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.